ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட யூடியூப் சேனல் நேயர்களே, நம்மளோட சப்ஸ்கிரைபரு நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னோடய அருமையான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னா சேல்ஸ் வீடியோ தான். நம்ம ஃப்ரெண்டு லாஃப்டில் உள்ளது, நம்ம லாஃப்டில் உள்ளதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம் இந்த வீடியோவில். சரியா? இந்த வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஜோடியை சரியா வாட்ஸ்அப்பில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து கேளுங்க, நான் க டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், ரேட் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஜோடி நீங்கள் வாங்கிக்கிறலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரோமரு, நல்ல ரேசிங் லைனேஜு, அருமையாக லாஃப்ட்டு ரேசிங் லாஃப்ட் ரிங்கெல்லாம் போட்டிருக்கோம். நல்ல ரிசல்ட்டட் பேர் தான். இப்போ நீங்கள் பார்க்குற பேர் கூட ரோமர் தான். அந்த லைட்டு காக்கி கலர் சப்ஜா மேலு, இந்த ஒயிட்டில் கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்குல்ல, அது கொஞ்சம் ஃபீமேலு. நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு லாஃப்டில் தான் இருக்குது. இது வந்து சிராஜ், கொண்ட சிராஜ், சிராஜ்லேயே வந்து கொண்டை வந்திருக்கும். இது ஒரு நல்ல லைனேஜ் தான். இது வெளி மாநிலத்து புறா, நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்காது. நம்ம நம்ம ஃப்ரெண்டு லாஃப்டில் இருந்து நமக்கு கிடைச்சது. ஃபீமேலு, இது ஃபீமேல். யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க வாட்ஸ்அப்பில். நண்பர்களே பாருங்கள், நல்லா பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா, தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. நான் வந்து டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன்.
கிரிசில் பேர்
இது நல்ல குட் லைனேஜ் பியூட்டி ரோமரு, கிறிஸ்டலில் இருக்குது பாருங்கள், கிறிஸ்டல் கலர்னு சொல்லுவாங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டி, நல்ல ப்ரீடிங் பேர்.
மேல் வந்து நியூ லைனு.
இது நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட தான் இருக்குது, நம்ம கேட்டு வாங்கி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ரேட்டு வாட்ஸ்அப்பில் சொல்லி பேசிக்கலாம். ஏன்னா அது காமனாக போடுறதுனால வந்து ரேட்டு சொல்லி கொடுக்க முடியாது. இந்த பேரை பற்றி உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், அதே தான். நல்ல மஸ்தில் இருக்குது, நல்ல ஜோடி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க இப்போ தான். நல்லா மஸ்தில் அருமையாக இருக்காங்க ஜாலியாக, அற்புதமாக இருக்குது பாருங்கள் ஜோடியும் இப்படி தான் இருக்குது, சூப்பராக பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவுமே ஒரு ரோமர் தான், நல்ல லைனேஜு. இது ஃபீமேலு. இதுக்கு முன்னாடி அப்ளக்கில் பார்த்தது மேலு, இது ஃபீமேலு. இப்போ அது ரெண்டையும் தான் ஜோடி சேர்க்க போட்டிருக்கு, இன்னும் ஜோடி சேரலை. இது நம்மகிட்ட வந்தப்போ எடுத்த வீடியோ, ஒரே நாளில் தான் வந்தது, ஃப்ரெண்டு இருந்து எடுத்தது. இது ஃபீமேல் ஆஸ்திரேலியன் ஜாக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐசைன்லாம் ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக இருக்கும். வெள்ளிக்கண்ணில் ஒரு ஐசைன் ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஜாக்கில் ஆஸ்திரேலியன்.
இது ஜோடி சேர்ந்துருச்சு. ஒரு ஒயிட் பியூர் ஒயிட்டு கூட வந்து மேலு, அது கூட ஜோடி சேர்ந்துருக்கு. யாருக்கு சிங்கிளாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு பேர் பேரோட வேணாலும் வாங்கிக்கலாம். இது குட் குட் லைனேஜ் முஸ்கி, எந்த மிஸ்மார்க்கும் கிடையாது. அற்புதமாக இருக்கும். நல்ல ப்ரீடிங் பேர், அற்புதமாக இருக்கும். பெண்டிங்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். மேலு அந்த சாக்லேட் கலர் தான் மேலு. இந்த சப்ஜா மிக்சிங்கில் இருக்கிறது வந்து ஃபீமேலு. நல்ல ப்ரீடிங் பேர். கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்காங்க. மொபைலை கிட்ட வச்சு வீடியோ எடுக்கும், வேறு ஒன்றும் இல்லை. சேக்கிங்லாம் பாருங்களேன், டாப் கிளாஸ் சேக்கிங்காக இருக்கும். நல்ல பெண்டு பாருங்கள், நல்ல குவாலிட்டி, சூப்பரான முஸ்கி. மதுரை கட்டமுக்கு நல்ல கலரு, சாக்லேட் கலரு. ஒரு பட்டாவோடு இருக்காங்க. யாருக்கும் இப்போ அந்த குஞ்சோடு வேணுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். யாருக்காவது வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப்பில் வாங்க. இது கன்னியாஸ்திரி ப்ரீடிங் பேர் தான். ரெண்டுமே அப்ளக்கு, செங்கல் கலர் கலர் காக்கி கலர் சூப்பராக இருப்பாங்க. கண்ணுலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த ஃபீமேல் மட்டும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது கிங்கு ப்ரீடிங் பேர், நல்ல குவாலிட்டியானது. நல்லா கையிலே உங்களுக்கு பிடிக்க முடியாது, அவ்வளோ பெருசாக இருக்கும். நேரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் தான் நீங்கள் பிடிக்க முடியும், அவ்வளோ பெருசாக இருக்கும். சாக்லேட் கலர் ஃபீமேலு, ஜாக்கு அந்த ஜாக் கலர் தான் மேலு. பாருங்கள், ஷார்ட் ஃபேஸ் டம்ளர் எப்படி இருக்கு பாருங்க. ஃபீமேல் அப்ளக் சூப்பராக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. மேலே பாருங்கள், நல்லா நல்ல மஸ்கில் இருக்குது மேலு. இந்த இந்த செட்டெலாம் எடுக்கிறவங்க நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு நல்லா லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். அதுபோல் அந்த முஸ்கியுமே நல்லா அருமையான லைனு, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக அருமையாக. இது வந்து கர்ணப்புறா. கர்ணப்புறா நாலு மணி நேரத்துக்கு மேலே பறந்த புறா. நம்ம ஃப்ரண்ட் லாஃப்டில் தான் இருக்குது. ப்ரீடிங் பேர் தான். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் பயத்தில் அப்படி இருக்குது. நம்ம வீடியோஸ் இப்படி தான் நண்பர்களை நமக்கு போட தெரியும். நமக்கு கொஞ்சம் இன்னும் சரியாக பழக்கம் இல்லை. நிறைய குறைகளை கொஞ்சம் ஏற்றுக்கோங்க. ஏதாவது சொல்லணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இது எல்லாமே கர்ணப்புறா தான். லாட் ஆஃப் சேலு. மூணு மேலு ரெண்டு ஃபீமேல் கலந்துருக்கு இதில், சரியா? இது பாருங்கள், போரி லைனேஜ். போரி லைனேஜ் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு பட்டாவோடு இருக்குது. ப்ரீடிங் பேர் தான். ரெண்டு ரெண்டு பட்டாவோட அப்படி சூப்பராக இறங்கியிருக்கு பாருங்கள். எப்படி கலர் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்து இறங்கியிருக்கு பாருங்கள். சேலுக்கு தான் இருக்குது. நீங்கள் பட்டாவோட சேர்த்துனா எடுத்துக்கலாம், இல்லை தனியாக ப்ரீடிங் பேர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்த முட்டைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இது ரோமர் தான், ஒயிட் ஒயிட்டில் ரோமரு. அந்த ஃபீமேலுக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக டாட் டாட்டாக இருக்கும் கழுத்து பகுதியில் மட்டும். மேல் வந்து பியூர் ஒயிட்டு ரோமர் தான், ரெண்டுமே ரோமர் தான், நல்ல லைனேஜ். இது டைமிங் புறா. இது ஏழு மணி நேரத்துக்கு மேலே பறந்த புறா அந்த மேலு, ஹை ஃப்ளையரு. ஃபீமேல் வந்து நம்ம ஃப்ரெண்ட் லாஃப்ட்லேருந்து எடுத்து வந்தது, அதுவும் டைமிங் தான். அது ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே பறந்தது. மேல் இந்த ஜாக்கில் புள்ளி புள்ளி அவ்வளோ மேலே ஏழு மணி நேரத்துக்கு மேலே பறந்தது. நம்ம லாஃப்ட்லேயே இது பறந்து வளர்ந்தது. இது நம்ம லாஃப்ட்லேயே ஏழு மணி நேரம் பறந்துச்சு. காலைல ஏழு மணிக்கு ஏறிச்சுன்னா ரெண்டு மணி மூணு நாலு மூணு மணிக்கு மேலே தான் வந்து இறங்கும். அடிச்சுட்டே லாங் லாங் ரவுண்ட் அடிக்கும், ரொம்ப லாங் ரவுண்டு. இது போரிக்கரணை, அதில் அருமையான சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது உண்மையாக ரொம்ப ரேரு தான். கலர்லாம் பறக்கும்போது சூப்பராக இருக்கும், நல்லா அற்புதமாக டைவ் அடிக்கும். ஓகே நண்பர்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காவது வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். Okay friends.